Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்கும், பக்காவாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். இது வரையும் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டீங்கங்க. முட்டை பொரியல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி 4 முட்டை எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம அடுப்பு ஆன் பண்ணிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கலாம். வாணல் நல்லா சூடாகணும். சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகும் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. அது கூட கருவேப்பிலை இலைகள், 2 பச்சை மிளகாவை நான் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்கிக்கலாங்க. பச்சை மிளகா நல்லா எண்ணெயில் வதங்கட்டுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து பொரியல் கூட சேர்த்து சாப்பிட்றப்ப பச்சை மிளகாவோட காரம் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை கண்ணாடி பதம் வர வரையும் 1லேருந்து 1.5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. இது மேலே இப்போ நம்ம பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். மிளகுத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். செம்மையாக இருக்குங்க, காரசாரமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் இப்படி தாங்க செய்வீங்க முட்டை பொரியல், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு மசாலாலாம் ஓரளவு நல்லா வதங்கி வெங்காயத்தோட அளவும் நல்லா வதங்கின பிறகு சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நான் 4 முட்டையை எடுத்து நல்லா உடச்சிட்டு ஒரு பவுலில் ஊற்றி வச்சுருக்கேங்க. ரொம்ப கலங்கின முட்டையாக இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி மஞ்சள் கரு ஃபுல்லாக இருக்கணும், அப்போ தான் அது நல்ல முட்டைன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. டேரெக்டாக உடச்சி ஊற்றுறதுக்கு பதில் இந்த மாதிரி ஊற்றுங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. ஒரு 10லேருந்து 20 செகண்ட் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த முட்டை வந்து வெங்காயம் மசாலா கூட நல்லா மெர்ஜாகி உங்களுக்கு சூப்பரான முட்டை பொரியல் கிடைக்குங்க. ஜஸ்ட்டு 2லேருந்து 3 நிமிஷம் இருந்தால் போதுங்க, செம்மையாக இருக்குங்க முட்டை பொரியல். ரசம் சாதம், வெரைட்டி சாதம், பருப்பு சாம்பார் எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான முட்டை பொரியல் வந்து தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் முட்டை பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.